ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு ரெக்கார்ட், பயங்கரமான ரெக்கார்டு. அட்லீஸ்ட் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு மார்னிங் ஸ்கேல்பிங். அதனால நிறைய பேர் சொல்றேன், scalping morning daily green membership group இருக்கு. யூடியூப்ல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில நிறைய இழந்துட்டோம், வாழ்க்கையில நிறைய இழந்திருப்போம், நிறைய கஷ்டப்பட்டிருப்போம், நிறைய விஷயங்களுக்காக நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்போம். வேண்டாம், நான் உங்களுக்கு சரியான கைடன்ஸ் கொடுக்குறேன், சரியான விஷயத்த நானும் செய்யறேன். நீங்க தண்ணியில விழுந்து சாவுங்க. நீங்க நீச்சல் அடிக்கிறீங்களா இல்லையா, வெளியே வர போறீங்களா இல்லையான்னு நான் பாக்குறதில்ல. முதல்ல நான் குதிக்கிறேன், நான் தண்ணியில குதிக்கிறேன். நான் உயிரோடு இருந்தா நீங்க குதிங்கன்னு சொல்றேன். புரியுதுங்களா? முதல்ல நான் செய்யறேன், அதுக்கப்புறம் நீங்க செய்யுங்கன்னு சொல்றேன். இதுதான் விஷயங்களே. இதுதான் நம்மளுடைய டெய்லி மார்னிங் கிரீன்ல இருக்கக்கூடிய subject. Okay, learning or earning. வாழ்க்கையில முன்னேறணும்னா சில விஷயங்களை பண்ணி தான் சார் ஆகணும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ரொம்ப விஷயங்களை அவமானப்பட்டுட்டோம், வீட்டுல அவமானப்பட்டாச்சு, வெளியே அவமானப்பட்டாச்சு. எத்தனை நாளைக்கு இந்த விஷயங்களை பண்ண முடியும்? இப்போ நான் காட்டுறேன், அல்டிமேட்டா இருக்கும். நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்க. நீங்க ஜாயின் பண்ணுமா ஜாயின் பண்ணக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் இருந்தா நிறைய வீடியோஸ் பாருங்க. என்னோட ஸ்கேல்பிங் வீடியோஸ் நிறைய இருக்கும், லேர்னிங் வீடியோஸ் நிறைய இருக்கும். மெம்பர்ஷிப்ல ஏன் ஜாயின் பண்ண சொல்றேன்னா, மெம்பர்ஷிப்ல வாழ்க்கையில சிறந்த விஷயங்களை நான் கொடுத்துட்டு இருக்கேன். நானும் அந்த வழியில போயிருக்கேன் சார். நானும் அடிபட்டிருக்கேன், நானும் நிறைய விஷயங்களை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக, நல்ல உணத்துக்காக நான் சொல்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. மேல ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான். நல்ல கர்மா செய்யும் போது நல்ல கர்மா இருக்கும், கெட்ட கர்மா செய்யும் போது கெட்ட கர்மா இருக்கும். மக்களுக்கு அந்த சொல்லக்கூடிய அந்த இன்பம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டெய்லிக்கான ஒரு கிரீன், டெய்லி கிரீன் என்ற ஒரு இன்பம், அந்த மாதிரி ஒரு அன்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு போதை எதுவுமே கிடையாது சார். வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம். எல்லாரும் சில விஷயங்கள் அடிக்ட் ஆயிருப்பாங்க. ஆனா ஒரு விஷயம் ஒருத்தருக்கு நல்லது செஞ்சு பாருங்க, வாழ்க்கையை உங்களுக்கு நல்லது செய்ய காத்திருக்கும். அந்த காலபைரவருடைய ஆசீர்வாதம் என்னைக்குமே இருக்கும். காலம் பொன் போன்று சொல்ல விஷயங்கள் அதுதான். போதும் என்ற மனமே பொன்னானதுன்னு சொல்றது அதுதான். எல்லா விஷயங்களுக்கும் பின்னாடி ஒரு சீக்ரெட் இருக்கு, லா ஆஃப் அட்ராக்ஷன் இருக்கு. நீங்க நம்புறதா நீங்க நடப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாற்றப்படுவீங்க. நீங்க நெகட்டிவா நினைச்சீங்கன்னா நீங்க நெகட்டிவா மாற போறீங்க. நீங்க பாசிட்டிவா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க பாசிட்டிவா தான் மாறுவீங்க. நூறு பேருக்குள்ள ஒரு கற்பூரம் எழுதுனா எப்படி அந்த கற்பூருடைய வாசனையாகப்படுதோ, அந்த ஒளியாகப்படுதோ, எப்படி பிரகாசமாக தெரிகிறோமோ, அந்த மாதிரி உங்களை இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் உங்களை உயர்த்தி இருக்கும். இப்ப நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Okay, one second. Okay, இங்க பாருங்க, மார்னிங்ல நம்மளுடைய டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் புட் ஆப்ஷனுடைய என்ட்ரி லெவல் ஒன் டுவெண்ட்டி ஒன்ல நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். ஓகே, லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் இந்த கேண்டல்ல லிமிட் கொடுத்தோம், இந்த கேண்டல் ரீடெஸ்ட் பண்ணிச்சு. அதனால எனக்கு ஃபர்ஸ்ட் கேண்டல் எஸ்எல் எயிட். ரெண்டாவதுல நம்மளுடைய கேண்டல் ஒன் டுவெண்ட்டி ஒன்ல நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். First target one one twenty nine, second target one forty eight, third target one sixty four சொல்லியிருந்தேன். அது ஒன் செவன்ட்டியை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா Nine o'clock forty five minutes. நேத்தும் இதே மாதிரி டைமிங் தான். நைன் ஓ கிளாக் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல நம்மளுடைய டார்கெட் டன் ஆயிடுச்சு சார். மூணு நாலு டார்கெட்டும் மீட். இந்த மாதிரி ஒரு ஸ்கேல்பிங் எப்படி தெரியும்? சின்ன சின்னதா எஸ்எல் எடுங்க, சின்ன சின்னதா எஸ்எல் எடுங்க, சின்ன சின்னதா லாசஸ் எடுங்க. ஆனா ப்ராஃபிட் வரும்போது ட்ரெயில் பண்ணி கொண்டு போங்க. Trailing one candle one candle trailing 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 trail கொண்டு கொண்டு போகும்போது வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஒரு கேண்டலுக்குள்ள ஒரு டூ பாயிண்ட்ஸ் கீழே போடுங்க, இன்னொரு கேண்டலுக்கு டூ பாயிண்ட்ஸ் கீழே போடுங்க, ட்ரெயிலிங் எஸ்எல் போடுங்க. அது எவ்வளவு தூரம் போகுதோ அவ்வளவு தூரம் நீங்க லாக் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்களேன். அதுக்கப்புறம் ரீடெஸ்ட் ஆகும்போது எஸ்எல் கட் ஆச்சாலும் நீங்க ப்ராஃபிட்ல தான் இருப்பீங்க இல்லையா? நீங்க லாஸ்ட்ல கன்வெர்ட் ஆக மாட்டீங்க இல்லையா? நீங்க என்ன பண்றது தெரியும், எஸ்எல் பெருசா போட்டுட்டு ப்ராஃபிட்காக உட்காந்துட்டு இருப்பீங்க. சின்ன மணியை போட்டுட்டு பெரிய மணியை பண்றதுக்காக பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் முடிய முடியாது, not possible. Big money big profit. பெரிய வகையான புத்தி, அந்த ஹேம் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கணும். அப்பதான் அது சிறந்தே விளங்கும். Okay, thank you so much everyone. பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். நிறைய பேர் என்னுடைய புது வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா பழைய ஸ்கேல்பிங் வீடியோஸ் எல்லாம் பாருங்க. லர்னிங் கண்டென்ட்ஸ் நிறைய இருக்கும். மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணா மார்னிங் டெய்லி கிரீன்ல ஜாயின் பண்ணி வாழ்க்கையை முன்னேத்துங்க. உங்க வாழ்க்கை பட்டதெல்லாம் போதும், அவமானப்பட்டதுலேருந்து வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில நான் உதவி செய்யறேன், நான் கை கொடுக்க தயாரா இருக்கேன். நீங்க என்னுடைய கை பிடிக்க தயாரா இருக்கீங்களா? அதுதான் முக்கியம். நம்பிக்கை என்பது ஒரு கையை பிடித்து கொண்டால் எப்படி நம்மளுடைய யானைக்கு தும்பிக்கையோ மனிதனுக்கு நம்பிக்கை. வாழ்க்கை எப்பவுமே நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயம் நடக்கும். ஓகே, நான் நம்புறேன், நடக்குது. கடவுள் இருக்கான்னு நினைக்கிறேன், நம்புது. பிர பிரபஞ்ச சக்தி இருக்குன்னு நினைக்கிறேன், நம்புறேன். எல்லா விஷயம் நடந்துட்டே இருக்கும். எது இல்லை அப்படின்னு யாருன்னா ஒரு பர்சன்ட் கூட நீங்க டவுட் பண்ணீங்கன்னா அது உங்ககிட்ட இல்லாமே போயிடும். இதுதான் நிஜத்திரம். இது புரியுற வரையும் உங்களுக்கு புரியாது. வாழ்க்கையில் நீங்க அனுபவிக்கிறோம் அனுபவிப்பீங்க. சார் எத்தனை பாயிண்ட்ஸ் பிடிச்சிருக்க பாருங்க. One twenty one. இப்போ போயிட்டு இருக்கிறது ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் ஸ்கேல்பிங். இதை விட வேற என்ன வேணும்? Morning morning nine o'clock forty five minutes கூட ஆகல. நைன் ஃபிஃப்டீனுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு. ஹாஃப் அன் அவருக்குள்ள நம்ம ட்ரேடை முடிச்சிட்டோம். முடிஞ்சு அதுக்கப்புறம் வேற வேலை பார்க்க போவோம். ஒரே பிசினஸ்ல உட்காந்துட்டு இருக்க போறோம். இதுல உட்காந்துட்டா என்ட்ரி எக்ஸிட் என்ட்ரி எக்ஸிட் பண்ணி லாஸ்ட்ல தான் கன்வெர்ட் ஆவீங்க. Morning one hour trade the best timing for scalping trading. Okay, என்னோட தன் ட்ரேடிங் அக்கௌண்ட் யாருக்கு இல்லையோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, அது மூலம் ஓப்பன் பண்ணிங்க. செம்ம ஸ்கேல்பிங் அல்டிமேட்டா இருக்கும். விருப்பப்பட்டா மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா வேணாம். ஏன்னா நானே யூஸ் பண்றேன், நான் யூஸ் பண்றேன்னா கரெக்டாக தான் இருக்குன்ற நம்புறவங்க மட்டும் கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much, love you so much. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.